மிதுன லக்கணம், அதாவதுங்க மிதுன லக்கணம், மிதுன லக்கண அதிபதி புதன் பகவான் காலபுருஷனுக்கு மூணு ஆறு. மிதுன லக்கணத்துக்காரங்க, மிதுன மிதுன ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நீங்கள் வாங்கின நிலம், வீடு, விவசாயம் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் சரி, பத்திரம் பாண்டில் நீங்கள் அதாவது பத்திரம் பாண்டு தெளிவாக பார்த்து வாங்க. ஏற்கனவே அவங்க லோன் வாங்கி அதில் பிரச்சனை சிக்கலாகி தான் உங்கள் கைக்கு மாறும் சொத்து. அந்த சொத்து வந்து ஏற்கனவே அவங்க லோன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலை தான் அவங்க கை மாற்றுறாங்க, முடியாத சூழ்நிலைக்கு விற்கிறாங்க. நீங்கள் வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, என்னங்க நீங்கள் வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அதை லோன் இருக்கா, பெண்டிங் இருக்கா, லோன்லாம் கட்டி முடிச்சிட்டாங்களா அப்படின்னு தான் நீங்கள் பார்த்து மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் அந்த நிலத்தவோ வீட்டவோ இடத்தவோ வாங்கணும். ஏன் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா, மிதுன லக்கணம் அதிபதி புதன், மிதுன லக்கணத்துக்கு நாலு கூடியும் சொல்லக்கூடாது புதன். அங்கே ஆட்சி உச்சம் பெறார். ம் புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறார். இது வந்து கால காலபுருஷனுக்கு மிதுன லக்கணம் மூணாம் இடம், காலபுருஷனுக்கு கன்னி வந்து ஆறாம் இடம் வர்றதுனால கடன், பிரச்சனை, சிக்கல், நோய் நம்ம சம்மந்தப்பட்டதில் அந்த இடம் நிலம் சம்மந்தப்பட்டது இருக்கும். நீங்கள் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மிதுன லக்கணக்காரங்க அதிபதி நீங்கள் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மெயின் வந்து மிதுன லக்கணத்துக்கு நாலாம் இடங்கிறது என்னங்க? வண்டி, வாகனம், வீடு, மனை, அம்மா, தாய். உங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வைத்திய செலவு பாருங்கள், ஃபுல் செக்கப் பண்ணிடுங்க. உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஃபுல் செக்கப் பண்ணிடுங்க. ஏன்னா மிதுன லக்கணத்துக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா வீடுங்கிறது வந்து நாலாம் இடம், அது வந்து கன்னியாக இருக்கும். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் வரும். அப்போ ஆறாம் இடங்கிறது வந்து நீ வீடு கட்ட பாலக்கல் போட்டிங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். கார் சம்மந்தப்பட்டதில் போனால் விபத்து சம்மந்த சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அது வந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். மிதுன லக்கணங்கிறது காலபுருஷனுக்கு மூணாம் இடம், மிதுன கன்னிங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனை சிக்கலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். எதையும் நீங்கள் யோசனை பண்ணி, ஏன்னா மிதுன லக்கண அதிபதினு சொல்லக்கிறது புதன். டாக்குமெண்ட்டு பத்திரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா இருக்கும் நம்பி தான் நீங்கள் இறங்குவீங்க. ஏன்னா அது காலபுருஷனுக்கு மூணு ஆறாக வரும்போது அந்த பத்திரம் பாண்டு கரெக்டாக இருக்கா, இது அந்த இந்த இடத்தோட பத்திரம் தானா, இல்லை வேறு இடத்து பத்திரமா, இல்லை இந்த இடத்த ஏற்கனவே விற்றுட்டாங்களா, ரெண்டு தடவை விற்றுட்டு நமக்கு விற்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப யோசனை பண்ணி வாங்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், மூணு ஆறு அப்படிங்கும்போது மிதுனத்துக்கு நாலாம் இடம் வந்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்போ ஏமாற்றி விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பத்திரம் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த நிலத்தை காட்டி பத்திரம் பதிவிடுவாங்க. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏன்னா மிதுன லக்கணம் கன்னி லக்கணத்துக்காரங்க யாருமே டேலண்டாக இருப்பாங்க. டேலண்ட்டு, திறமை, பப்ளிக்கில் எல்லாமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு எதிராளி எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அந்த பத்திரம் பதிவு பண்ணுங்க. அப்போ நாலாம் இடம் மிதுனத்துக்கு நாலாம் இடம் கன்னியாக வருது, நிலம் உங்கள் பேரில் பதிவாயிடுச்சு, வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்கள் அம்மா உடம்ப ஃபுல் செக்கப் பண்ணிடுங்க. ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது எல்லாம். நாலாம் இடங்கிறது என்ன சொல்கிறது? நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், அம்மா, தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. உங்களுடைய ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, இதயம் சம்மந்தப்பட்டதே நாலாம் இடம் தான். அதெல்லாம் நீங்களும் ஃபுல் செக்கப் பண்ணிக்கணும், உங்கள் அம்மாவுக்கும் செக்கப் பண்ணிக்கணும்.
இதை பார்த்துட்டு மொதல் வைத்திய செலவு பாருங்கள். மெயினாக காலபுருஷனுக்கு மூணு ஆறுனாலே நீங்கள் லோன் போடலாம். லோன் போட்டு தான் கட்டணும். ஃபுல்லாக லோன் போட்டுருங்க. கண்டிப்பாக அந்த நீங்கள் கட்டி முடித்து வீடு உங்களுக்கு சொந்தமாயிரும். கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டை லோனு வாங்குங்க, கடன் கட்டிடலாம். ஏன்னா நீங்கள் கடன் வாங்காமல் லோன் போடாமல் வீடு கட்டினீங்கன்னா அது கடன் ஆயிரும். கடன் ஆகி வீடை முழுகிற சண்டிஷனில் வந்து நின்றும். அதனால் வந்து யாராக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து காலபுருஷனுக்கு மூணு ஆறாக வருது. அப்போ மூணு ஆறாக வருதுன்னா முயற்சி பண்ணி நீங்கள் வீடு கட்டுறீங்க. அப்போ அப்படிங்கும்போது நீங்கள் லோன் போட்டு கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு எந்த பாதிப்பு வராது, உங்கள் அம்மா உடம்புக்கு எந்த பாதிப்பு வராது. புரியுதுங்களா? அதை நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நிலராசிக்கு உண்டானது பாருங்கள். நிலராசி நிலராசினாலே வாஸ்து கண்டிப்பாக நீங்கள் வாஸ்து பூஜை பண்ணிக்கங்க. வாஸ்து பூஜை பண்ணிக்கிட்டு அம்மாவுக்கு உடம்பை ஒரு செக்கப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஒரு ஆர்ட் செக்கப் பண்ணிக்கிட்டு நீங்கள் வீடு கட்டுங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் வீடு கட்டி பால் காய்ச்சி நீங்கள் குடியிருக்கலாம். வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள். மிதுன லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் உங்கள் சாதத்தை நீங்கள் பார்க்கணும், வீடு கட்டணும், அம்மா சுகஸ்தானம், தன்னுடைய சுகஸ்தானத்துக்காக உங்களுடைய சாதத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி ரெண்டு நம்பருக்கு என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள்.